Responsive நிறுவனத்தின் புதிய கிளை திறப்பு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. திறம் வாய்ந்த மேலாண்மை சேவைகளை வழங்கும் தொழில்நுட்ப மென்பொருளில் உலகளாவிய முன்னணி நிறுவனமான ரெஸ்பான்சிவின் தனது புதிய அலுவலகத்தை கோவை வடவள்ளி பகுதியில் தொடங்கியுள்ளது. ரெஸ்பான்சிவ் விரைவான வளர்ச்சியின் காரணமாக இந்தியாவில் அமைந்துள்ள புதிய இடம் தற்போது உள்ளதை விட இரண்டு மடங்கு ஊழியர்களை பணியாற்ற ஏதுவாக உள்ளது. ஸ்ட்ராட்டஜிக் ரெஸ்பான்ஸ் மேனேஜ்மெண்ட் வலுவான வளர்ச்சியை பெற்றுள்ளது. அதிகரித்து வரும் வணிகம் சார்ந்த கேள்விகள் மற்றும் தகவல் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்க நிறுவனங்கள் பலரும் தற்போது இந்த எஸ்ஆர்எம் சேவையை வேகமாக தங்கள் நிறுவனங்களில் பின்பற்ற துவங்கி வருகின்றனர். ரெஸ்பான்சிவ் நிறுவனம் உருவாக்கியுள்ள எஸ்ஆர்எம் சேவைகள் வழங்கும் தளம் தானியங்கி வழிமுறையில் மிக சிறப்பாக செயல்பட முடியும் என்பதால் இது தொழில் நிறுவனங்களின் மதிப்பை கூட்டிடும் வகையில் அமைந்துள்ளது. கோவையை பூர்வீகமாக கொண்ட ரெஸ்பான்சிவ் தலைமை நிர்வாக அதிகாரி கணேஷ் சங்கர் கூறுகையில், கோயம்புத்தூரில் எங்களின் வளர்ச்சியானது ரெஸ்பான்சிவ் பரிமாண வளர்ச்சியின் பிரதிபலிப்பாகவும் உலகளாவிய நிறுவனங்கள் எவ்வாறு தகவல்களை பகிர்ந்து கொள்வது மற்றும் பரிமாறிக் கொள்கின்றன என்பதை மாற்றி அமைப்பதற்கான எங்களின் லட்சியத்தை நோக்கிய முன்னேற்றம் என்றார். மேலும் அவர் கூறுகையில், எங்கள் உள்ளூர் குழு உறுப்பினர்கள் விரைவாக மற்றும் புதுமைகளை தொடர்வதால் அவர்களுக்கான இடத்தை வழங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். மேலும் கூடுதல் பணியாளர்களை பணியமர்த்துவதற்கு ஆதரவாக அதிக இடத்தை பெறுகிறோம் என தெரிவித்தார்.
என் பேர் கணேஷ் சங்கருங்க, Chief Executive Officer for Responsive. நாங்கள் டெண்டர் ரெஸ்பான்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் வச்சுருக்கோம். எங்கள் கம்பெனி ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து போர்ட்லேண்ட், ஆரிகன், யூஎஸ்ஏல இருக்குங்க. முக்கியமான எங்களோட ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்கிற ஆஃபீஸில் எங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க இருந்து எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், கஸ்டமர் சப்போர்ட் இருக்காங்க. ஸோ அடுத்த இன்னைக்கு நாங்கள் ரொம்ப முக்கியமான நாள் எங்களுக்கு, because நாங்கள் எங்களோட புதிய ஆஃபீஸை கோயம்புத்தூர் டைசல் பயோ பார்க் ஃபேஸ் த்ரீல ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஒரு முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபுட் இருக்கிற ஆஃபீஸ் நாங்கள் எடுத்திருக்கோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது பேர்லேருந்து நானூறு பேர் வரைக்கும் சீட் உட்காரலாம், ஒர்க் பண்ணலாம். நாங்கள் அடுத்த பன்னிரெண்டு வருஷம் பன்னெண்டு மாதத்துலேருந்து இருபத்தி நாலு மாதம் வரைக்கும் இந்த இந்த லொக்கேஷன் புது லொக்கேஷன் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எங்களோட பிளான் என்னவென்றால், அடுத்த பன்னிரெண்டு டு இருபத்தி நாலு மாதத்தில் எம்ப்ளாயி ஹெட் கவுண்ட் நாம் இப்போ ஐநூறாக இருக்கிறத கிட்டத்தட்ட ஆயிரமாக ஆக்குறோங்கிறத எங்களோட goal. So we are looking forward to it.